தொலைக்காட்சியில ஒரு சீரியல், நான் சீரியல் பார்க்க மாட்டேன். அது பக்கத்து வீட்டு ஜன்னலை ஆபாசமாக எட்டி பார்ப்பதற்கு சமம். நான் பார்ப்பதில்லை. இப்பொழுதெல்லாம் அது பார்ப்பது ரொம்ப சுகமான ஒரு விஷயமா போயிடுச்சு. நான் ஏதோ சாமி தொடர்பா ஒரு காட்சி போய்கிட்டே இருந்தேன். சக்தி, எனக்கு சக்தி பிடிக்கும், பார்த்துட்டு இருக்கேன். ஒரு காட்சி வந்ததுங்க, என் மனசுல ஏதோ கதவு திறந்துருச்சு. நான் அதை நான் அறிந்த மொழியில் சொல்ல முயற்சிக்கிறேன். இறை அருளும் குரு அருளும் இருந்தால் உங்களுக்கும் புரியும். ஆதிபராசக்தி அப்படி வந்து நிக்கிறா. ஆதிபராசக்தியினுடைய சக்தி கூடிக்கிட்டே போகுது. நாமெல்லாம் தான் ஆதிபராசக்தி. சக்தி கூடிக்கிட்டே போகுது. ஒரு அசுரன் நின்று தவம் செய்கிறான். அந்த அசுரனின் பெயர் துர்கா மாசுர். அவன் பேரு. அவனை வதம் செய்ததனால் துர்கைங்கிற பேர் இவளுக்கு வருது. துர்கனை வதைத்தவள், அதனால் துர்கை. அந்த துர்கா மாசுரன் அப்படின்னு வந்து நிக்கிறான். தோற்கடிச்சு அமிச்சிடுறா. வந்து தவம் செய்யறாங்க. நான் ரொம்ப யோசிச்சு சொல்றேன். ஒரு மிகப்பெரிய சக்தி நிலையை அழிப்பதற்காக ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி நிலை வேலை செய்யுது. இப்படி நினைச்சுக்கோங்களேன். அந்த எனர்ஜி வேலை செய்யுது. உயர்ந்த ஒரு எனர்ஜியை இல்லாமல் ஆக்கிறதுக்கு ஒரு சாதாரண எனர்ஜி, கீழ்த்தரமான எனர்ஜி வேலை செய்யுது. அது தவம் இருக்குதுங்க. தவம் இருந்து அது யாரை கூப்பிடுது தெரியுமா? காளியை கூப்பிடுது. காளி கொஞ்சம் உக்கிரம்ல, காளி வரா. ரொம்ப கடுமையான தவம் செய்கிறான். காளி வருகிறாள். காளி இடத்தில் துர்காமாசுரன் கேட்கிறான், நான் ஆதி பராசக்தியை வெல்ல வேண்டும், உபயம் தா. இந்த போலீஸ்காரருக்கும் திருடருக்கும் ஒரே வித்தியாசம் தாங்க. அவனுக்கு திருட தெரியும், இவருக்கு அவன் எப்படி திருடுறான்னு தெரியும். அப்பதானே பிடிக்க முடியும். இல்ல, ஒரு சின்ன வித்தியாசம்தான். அவன் எப்படிலாம் திருடுவான்றது தெரியும். நான் சில வார்த்தைகளை, சில வில்லங்கமான விஷயங்களை நான் கேட்டு வச்சுக்குவேன். ஏன்னா இப்படி எல்லாம் தான்ப்பா போய் சிக்கிறேன்னு சொல்லணும்ல என் பிள்ளைகளுக்கு.
நான் அதை நல்லா பாக்குறேங்க. அவன் உட்கார்றான் பாருங்க, உட்கார்ந்து தவம் செய்யறான். காளி வரா, காளியால அவன் அந்த அந்த துன்மார்கனா இருக்கிறான், ரொம்ப துஷ்டனா இருக்கிறான். அவன் முன்னால் நிக்க முடியல, மறைஞ்சிடுறான். மறைஞ்ச உடனே அவன் என்ன செய்யறான்? கடுமையா தவம் செய்யறான். கை காலை அறுத்து போடுறாங்க. காளியை நிர்பந்திக்கிறான், வர சொல்லி காளியை நிர்பந்திக்கிறான். காளி வர்றா, வந்து நிக்கிறா. சொல்லு என்ன? நான் ஆதிபராசக்தியை வெல்ல வேண்டும், உபாயம் சொல்லு. மறுபடியும் போயிடுறா. நீ போகலனா நான் விட மாட்டேன், உன்னை போக விட மாட்டேன், நில்லு சொல்லு எனக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அறுத்து அறுத்து போடுறாங்க. உடம்பெல்லாம் அறுக்கிறாங்க. தலையை அறுக்க போகும்போது வந்துட்டா. என்ன வேணும் உனக்கு? ஆதிபராசக்தியை நான் கொல்லணும், அவளை ஜெயிக்கணும், என்ன வழின்னு சொல்லு. அவளெல்லாம் ஜெயிக்க முடியாது. இல்ல இல்ல, ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்கும். ஒரு சக்தி இருக்குன்னா அதை அழிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும்ல. சக்தியெல்லாம் அழிக்க முடியாது, ஆனா பலவீனப்படுத்த முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பலவீனப்படுத்த முடியும். எப்படி பலவீனப்படுத்துவது? ஒரு உபாயம் சொல்லி தர்றாங்க. அவ தவச்சீலர்கள் கூட்டம் என்பதனால் அந்த உபாயத்தை சொல்கிறேன், நீங்கள் தவறாக பயன்படுத்த மாட்டீர்கள் என்கின்ற நம்பிக்கை. ஏன்னா மந்திரம் சொல்றா. காளி சொல்கிறாள், ஆதிபராசக்தி உன் முன்னால் வந்த பொழுது, அவ பெரிய சக்தி இல்லையா, பெருங்கருணை இல்லையா? அந்த சக்தி ஆற்றலை நீ வலுவிழக்க செய்யறதுக்கு அவளுக்கு எதிராக நிந்தனை பேசு, வசை சொற்களை பயன்படுத்து, கெட்ட வார்த்தைகளை சொல், அவள் ஆற்றல் குறையும். அப்பொழுது நீ அவளை ஜெயிக்கலாமா இல்லையா என்பது உன் விதி அப்படின்ட்டு அவ போயிருவா. இந்த கதை என்ன நடந்ததெல்லாம் நான் பார்க்கல, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் தியானத்துல உட்காந்துட்டேன். எந்த ஒரு சக்தி நிலையையும், உயர்ந்த சக்தி நிலையை இல்லாமல் ஆக்குவதற்கான வசை சொற்கள் இந்த உலகத்தில் சுற்றி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வசை சொற்களை அழிக்க வேண்டும் என்றால் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க நிரந்தரம் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தீய ஆற்றலுக்கு ஒரு பதிலடி கிடைக்கும். தீய ஆற்றலை இல்லாமல் ஆக்குவதற்கு, நல்ல ஆற்றலை பெருக்குவதற்கு நம்மால் முடியும். விவேகானந்தர் சொல்கிறாருங்க, வாங்க நீங்களும் சாமி கும்பிடுங்க, நானும் கும்பிடுறேன். நான் சொல்றதுக்கு எதிரா நீ ஒரு வேட்கையை வை, உனக்கு எதிரா நான் ஒரு வேட்கையை வைக்கிறேன், சாமி யார் பேச்ச கேக்குதுன்னு பார்க்கலாங்கிறாருங்க. அவ்வளவு துணிச்சலாக நீங்கள் சொன்னதற்கு என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர் சொல்கிறார், இறைவனிடத்தில் என்னால் தீவிரமாக ஒன்றை கேட்க முடியும், தெரியும். எதை நாம் தீவிரமாக கேட்கிறோமோ ஆற்றல் அதற்கு பதில் தருகிறது என்று பேசுகிறார்.
நன்மையை ஜெயிக்க வேண்டும் என்றால், தீமையை வெல்ல வேண்டும் என்றால் நாம் நன்மை செய்வதில் தீவிரத்தன்மையை காட்டியாக வேண்டும். யார் ஒருவர் நன்மை செய்வதில் தீவிரத்தன்மை காட்டுகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான சில வார்த்தைகளை பெறுகிறார்கள். நான் சமீப காலமாக ரூமி வாசித்துக் கொண்டிருக்கிறேன். 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சூஃபி ஞானி ரூமி, ஜலாலுத்தீன் ரூமி என்பது அவன் பெயர். பாரசீகத்தில் 60,000 கன்னிகளுக்கு மேல் எழுதியிருக்கிறான். 6 புத்தகங்களாக அது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன். அப்படி வாசிக்கின்ற பொழுது ரூமி ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். பெண் என்பவள் வெறும் அன்பு செலுத்துகின்ற ஒரு உயிர் இல்லை. என்ன வார்த்தை பாருங்க, அன்பு செலுத்துகின்ற உயிர் மட்டும் இல்லையாம் பெண், அவள் இறைவனிடமிருந்து வந்த பரிசு பொருள் என்று எழுதுகிறார். ஏன் 70% பெண்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த பரிசு பொருளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள தெரிந்திருக்கிறது, அதனால் அவர்கள் இருக்கிறார்கள். காட்டு மிராண்டிகள் தான் பெண்களை அடிமை செய்கிறார்கள், இது ரூமி சொல்வது. ஞானிகள் அவர்களுக்கு அடங்கி போகிறார்கள் என்று எழுதுகிறார். சக்தி நிலை இருக்கு இல்லையா, அந்த சக்தி நிலை நன்மைக்கு முன்னால் தன்னை முழுமையாக சமர்ப்பித்தல் என்பது ஞானம் என்று பேசுகிறான் ரூமி. ரூமி இன்னொரு வார்த்தை சொல்றான். எனக்கு என்னமோ இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த வேதாத்திரி மகரிஷி, 12வது நூற்றாண்டில் வாழ்ந்த ரூமி, ரூமிக்கு மகரிஷியை தெரியாது, கண்டிப்பாக மகரிஷிக்கு ரூமியை தெரிந்திருக்கும். என்னால் அவர் முன்னால வாழ்ந்தவர். ஏதோ ஒரு சின்ன லிங்க் இருக்குங்க இவங்க எல்லாருக்குமே, என்னன்னு தெரியல, கனெக்டடா இருக்கிறாங்க. கான்டாக்ட்ங்கிறது வேற, கனெக்டட்ன்றது வேற. ஐயா தான் சொல்லுவார், குருஜி சொல்லுவார், உறவு என்பது வேறு, உணர்வு என்பது வேறுன்னு சொல்லுவார். ஒரு எஜமானனிடத்தில் ஒருவன் வேலை செய்கிறான் என்றால் பணத்திற்காகவும் சோறுக்காகவும் தன் வாழ்க்கை நலத்துக்குமாக செய்கிறான், அது உணர்வு. வேலை செய்து கொண்டே ஒரு கட்டத்திற்கு மேல் தன் எஜமானினுடைய சுக துக்கம் எல்லாம் தன் சுக துக்கமாக எண்ண ஆரம்பித்து அந்த எஜமானனோடு அவன் ஒன்று கலந்து விடுகிறானே, அது உறவு என்று சொல்லுவார் குருநாதர். ரூமி இதை சொல்லுகிறார்.
விவேகானந்தர் இதை சொல்லுகிறார், ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதை சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து இதை சொல்லுகிறார், ஸ்ரீ கிருஷ்ணர் இதை சொல்லுகிறார். எல்லோரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்குள் நான் நுழைந்து பார்க்கிறேன். தனி மனித அமைதிக்கான வழி என்பது, நம் மனதை அடங்க வைப்பதற்கான வழி என்பது, நாம் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் கான்டாக்ட்ல இருக்கிறத விட கனெக்டடா இருக்கணும் என்பதுதான். இந்த கனெக்ஷன் இருக்குல்ல, 77 பேர் தானே இருந்தீங்க காலையில, 3 பேர் கனெக்ட் ஆயிட்டாங்க பாருங்க, 80 பாருங்க. அது இந்த கனெக்ஷன் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பல லட்சம் நீங்கள் ஆசிரமங்களில் சீடர்களாகவும் அதை வழி பின்பற்றுகின்றவர்களாகவும் நீங்கள் தியானிகளாகவும் நீங்கள் சேர்க்கிறீர்களோ, அதே போல் இந்த கூட்டமும் சேர்ந்து கொண்டே போகும். ஆச்சரியம் என்ன தெரியுமா எனக்கு, சில ஆசிரமத்துக்கிட்ட போனா ஏழை ஆயிடுறாங்கங்க. இங்க பணக்காரரா இருக்கிறீங்க, பணம் படைத்தவர்கள், ஆரோக்கியம் பெற்றவர்கள், நல்ல சிந்தனை கொண்டவர்கள், உலக அமைதி தவிர அருள் ஆற்றல் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாமல் பொது அமைதிக்காக பாடுபடக்கூடியவர்களுக்காக நான் இங்கே உங்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன். வல்ல இறைவனின் பெருங்கருணை உங்கள் அத்துணை பேர் மீதும் பொழிவதாக. யோசித்து பார்த்தால் ரூமி சொல்வது எனக்கு மறுபடியும் ஞாபகம் வருகிறது. பொதுமக்களுக்காக சொல்கிறேன். நான் ஒரு வார்த்தையை சொல்றேன், நீங்க எடுத்துட்டு போங்க. நீங்கள் எதை தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அருளை தேடுகிறீர்கள் என்றால் அருள் உங்களை தேடுகிறது. நீங்கள் பயத்தை தேடுகிறீர்கள் என்றால் பயம் உங்களை தேடுகிறது. நீங்கள் மரணத்தை நாடுகிறீர்கள் என்றால் அந்த மரணம் உங்களை தேடுகிறது. எதையும் நீங்கள் உள்ளுக்குள் எதையும் நீங்கள் தேடுகிறீர்களோ, எதையும் நீங்கள் தேடலாம், அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. இது ரூமி சொல்கிறான். இன்னொரு வார்த்தை சொல்லுகிறேன். ஒருவேளை இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் நிலத்திலிருந்து, உங்கள் கால்களில் இருந்து நிலம் வழுவிவிடக்கூடும். அவன் சொல்கிறான், ரொம்ப தெளிவா சொல்றான், உங்கள் காரணங்களால். இதத்தான் தலைவர் சொன்னார், எஸ்கேஎம் பேசும்போது சொன்னார். எனக்கு உடனே எங்க ரூமி கனெக்ட் ஆச்சு. உள்ள சொல்றார், ரொம்ப தெளிவா சொல்றாருங்க, கொய்யா மரத்தில் இருந்து இறங்கு, உன் உலகம் வேறு, நீ பார்க்க வேண்டிய உலகம் வேறு, முதலில் அந்த கொய்யா மரத்தில் இருந்து இறங்கு என்று நம்மை அழைக்கிறார். ஏற்கனவே முடிவு செய்திருக்கக்கூடிய சில விஷயங்களிலிருந்து கீழே இறங்கி இந்த உலகத்தை பார்ப்பது.
என்ன வார்த்தைங்க அது? உன் காரணங்களால், உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது, உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? இப்படி கேட்கிறான் ரூமி. அதன் மீது சந்தேகம் வந்து இதுதான் என் தோல்விக்கு காரணம் என்ற பொறுப்புணர்வு எப்பொழுது உனக்கு வருகிறதோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் அருள் கூடும் என்று பேசுகிறார் வேதாத்திரி மகரிஷி. அதைத்தான் SKM அவர்கள் சொன்னார்கள். எனக்கு இவர் மேல எனக்கு கவனம் வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான். எனக்கு தியானம் எல்லாம் என்னன்னெல்லாம் முதல்ல தெரியாது. அதெல்லாம் அப்படிலாம் உட்கார்றதெல்லாம் என்னன்னு தெரியும். எனக்கு தொழ தெரியும், அவ்வளவுதான். அப்படி தொழுதால் நான் இறைவனை தியானத்தோடு தொழ தெரியும் எனக்கு, அவ்வளவுதான். எந்த நினைவும் இல்லாமல் பேராற்றலை எண்ணிக்கொண்டு எந்த மந்திர உச்சாரணம் இல்லாமல் அமைதியாக உட்கார்றதுல எனக்கு பயிற்சி இல்லை. அவர் சொன்னாருங்க எது தியானம்னு. ஏன் தெரியுமா? அவரை இன்றைக்கு இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. எந்த மதம் இல்லை. நான் எந்த மதம்? நான் ஏன் வந்து வேதாத்திரிய பேசிட்டு இருக்கேன்? எங்க வீட்லயோ எங்க ஊர்லயோ என் சமூகத்திலயோ யாரும் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டாங்க இவரை பத்தி பேசினா. ஏன்? என்ன காரணம்? அவருடைய நோக்கம் இருக்கு இல்லையா? அது எந்தெந்த மதங்கள் சொல்லுகின்ற உன்னத நோக்கமோ அந்த நோக்கங்களுக்கெல்லாம் பெரிய நோக்கமாகத்தான் இவருடைய நோக்கம் இருந்திருக்கிறது. எனக்கு தியானம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தாருங்க. இப்படி தெரிஞ்சுக்கலாம். நீங்கெல்லாம் பயிற்சி பெற்றவர்கள், ரெக்கார்ட் ஆகுது. ஒருவேளை தியான பயிற்சி இல்லாதவர்கள் கூட என் பேச்சை கேட்க கூடும். நீங்கள் பேசினால் அறிவு கோயிலுக்கு நீங்கள் அவர்களை வரவழைப்பதற்காக பேசுவதாக அமையும். நான் பேசினால் அப்படிப்பட்ட நோக்கம் எனக்கு கிடையாது. நான் வேதாத்ரி அவர்களிடத்தில் என் கருத்தை கொடுத்ததற்கு காரணம் ஒன்றுதான். அவர் ரொம்ப சிம்பிளா சொன்னார். What is meditation? சமைக்கின்ற பொழுது எப்படி சொல்றாரு பாருங்க, இதுதான் குரு. சமைக்கின்ற பொழுது உப்பை அள்ளி போடுகிறாயா? உப்பை அள்ளி போடுகின்ற பொழுது உன் மனம் எந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு பெயர்தான் தியானம். தப்பிருச்சுன்னா அளவு மாறிடும்ல, வேற எதுவும் யோசிக்க மாட்டோம் இல்லைங்க. அந்த வினாடியில் அதை மட்டும் தானே யோசிப்போம். அதுக்கு பேர் தாங்க தியானம். அது ஒரு வினாடி நிகழ்கிறது, வாழ்க்கை முழுவதும் அன்றாடம் முழுவதும் அது நிகழ வேண்டும் என்கின்ற பயிற்சி தான் இவர்கள் தருகிறார். அவ்வளவுதான். இந்த மனதை ஒருநிலைப்படுத்துவது, இந்த மனதை ஒரு நிலைக்கு கொண்டு செலுத்துவதற்காக, அடுத்த நிலைக்கு போவதற்காக முயற்சி செய்வது. காலையில ஒரு ரெண்டு மெசேஜ் படிச்சேங்க, என்ன ரொம்ப கலங்கடிச்சிருச்சுங்க. ஒரு குருநாதர் என்ன பண்ணாராம், நான் இன்னைக்கு சொல்றேன், அது எந்த கூட்டத்துக்கும் பொருந்தும். இது ஆன்மீக கூட்டம்.
உலக அமைதிக்கு மன அமைதி, தனி மனித அமைதிதான் வழி என்று parveensultanaவை அழைத்து ஆழியார் அறிவு திருக்கோயில் பேச்சு நடத்தி கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். பாருங்க, காலைல படிச்சேன், ஒரு குருநாதர் ஒருத்தர் இருந்தாராம். இவரை மாதிரி இல்ல, இவரை மாதிரிலாம் யாரும் இருக்க முடியாது. இன்னொரு குரு. ஏன்னா இறைவன் ஒவ்வொருவரையும் எப்படி படைக்கிறாங்க. வாசிச்சா ஒரு ஆசிரமத்திற்கு வருகிறார் ஒரு குருநாதர். ஆசிரமத்தை தன்னுடைய சீடர்களிடத்துல விட்டுட்டு போயிட்டார். அது இந்த மாதிரி ஒழுங்கா இல்ல அந்த ஆசிரமம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளரல, உள்ளுக்குள்ளேயே சிக்கல். அவருக்கு என்னமோ தோணிருச்சு, திரும்பி வந்துட்டார். வந்துட்டு அந்த சத்சங்கம் ஒண்ணு நடத்துறார். நான் இங்க வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் தான், அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே நான் சொல்றேன். நான் வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் தான், இமயமலையில் உட்கார்ந்திருந்த பொழுது என் தியானத்தில் சிவன் வந்தான். எல்லாரும் ஜெய ஜெயக்காரம் பண்றாங்க, ஓன்னு கத்துறாங்க. ஏனென்றால் குரு நிச்சயமாக தெய்வத்தை தரிசனம் செய்வார் என்று நம்புகின்ற சீடர்கள் அப்படியே ஆர்ப்பரிக்கிறாங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னை தரிசிக்க வேண்டுமா உனக்கு? ஆமாம், உன் ஆசிரமத்திற்கு போ.